அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். பிரம்மஸ்ரீசங்கர். இந்த வாழ்க்கையில் நாம் ஆனந்தத்தை இந்த பூமியிலேயே, சொர்க்கத்தை இங்கேயே அனுபவிக்கின்ற ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேச போகிறோம். ஸ்வர்க்கம் அப்படின்னா என்ன, நரகம் அப்படின்னா என்ன? ரொம்ப எளிமையாக நம்ம பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய புராணங்களில் சொல்லப்பட்டது என்ன அப்படின்னா, ஸ்வர்க்கம் என்பது அங்கே இப்போ ஊர்வசி, ரம்ப, மேனகா இவங்கெல்லாம் இருப்பாங்க. அங்கே பெரிய பெரிய கடவுளர்கள்லாம் இருப்பாங்க. அங்கே கூட்டுன்னு போயிட்டு உங்களுக்கு ரொம்ப நல்லா பணிவிடெல்லாம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே நரகம் அப்படின்னா அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெய் கொப்பரையில் போடுவாங்க. இந்த கருட புராணத்தில் வந்து எருமையை வச்சு சாவடிப்பாங்க, புழுக்கள் பூச்சிகள்லாம் வச்சு சாவடிப்பாங்க. இந்த மாதிரிலாம் கருட புராணம் அப்படின்றதுல இருக்குது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஹெவன் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா, ஸ்வர்க்கம் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எண்ஜான் உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நம்முடைய உலகம். நம்முடைய உலகம் எது? இந்த எண்ஜான் உலகம். ஆனால் நீங்கள் நினைக்கிற இந்த காணப்படுகிற வெளி உலகம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்மளுடைய உலகம் கிடையாது. இந்த புரிதல் இல்லாததுனால தான் நம்ம மிகப்பெரிய துன்பத்துக்கும் ஒரு தப்பிதமான ஒரு வாழ்க்கை முறைக்கும் நம்மளை நாம் ஆட்படுத்தி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த எண்ஜான் உடம்பில் ஒரு மிகப்பெரிய உலகம் இயங்கி கொண்டிருக்கிறது அப்படின்றத நாம் அடிக்கடி நாம் பேசிகிட்ருக்கிறோம். இப்போ நமக்கு என்ன பண்ணுறோன்னா, இந்த கண்ணால் காணப்படுகின்ற உலகம்தான் மிகப்பெரிய உலகம். இங்கே அமெரிக்கான்னு ஒரு நாடு இருக்குது, இங்கே இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது, இங்கே சைனான்னு ஒரு நாடு இருக்குது, ஜெர்மனின்னு ஒரு நாடு இருக்குது. அமெரிக்கா நாட்டுக்கு போனோம்னா நாம் க்ரீன் கார்டு ஹோல்டராக மாறிடலாம், அங்கே ஏகபோகமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் அமெரிக்காவை பற்றி யோசிக்கிறோம். இந்தியா என்பது நம்மளுடைய தாய் நாடு, நம்ம பிறந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மேலே ஒரு பற்று. சில நாடுகள் பேரை சொன்னாலே நமக்கு ரொம்ப கோபம் வருது. காரணம் என்னென்னா, அவர்கள் செய்யும் சில விதமான செயல்கள், தப்பிதமான புரிதல்களால் இந்த மனித உலகம் தவறான வழிமுறைகளை செய்கிறதெல்லாம் பார்க்கும்போது சில கோபதாபங்கள்லாம் நமக்கு வரதான் செய்யும். சரி, உதாரணமாக பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி சொன்னாலே இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு இதுவாக இருக்கும். அதேமாதிரி பாகிஸ்தானியர்களுக்கு போயிட்டு இந்தியர்கள்னு சொன்னாலே அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபதாபங்கள் வரும்.
இதெல்லாம் எப்படி வந்தது அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இதெல்லாம் ப்ரீ ப்ரோக்ராம்டு. ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் பகைகளை மூட்டி பிரித்து, முதல்ல வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்றது வந்து பிரித்ததே வந்து ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி தான். ஏன்னா இந்த பிராந்தியத்தில் வந்து மன அமைதி வரக்கூடாது, மக்கள் வந்து அமைதியாக வாழக்கூடாது அப்படின்றது தான் அதை பிரித்தவங்களுடைய நோக்கம். சரி, அதை பற்றி நம்ம ரொம்ப டீப்பாலாம் போக வேண்டாம். ஏன்னா அவர்கள் அவருடைய வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்குறாங்க. இடைப்பட்ட கொஞ்ச காலம் வாழுற வாழ்க்கையில் வந்து இப்படிப்பட்ட ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் ஏற்படுத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அதை பற்றி ரொம்ப டீப்பாலாம் பேசினோம்னா அவர்களுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் நாம் வந்து நம்மளுடைய சொர்க்க நரகத்தை பற்றி பேசுவோம். அப்போது நம்மளுடைய உலகம் அப்படின்றது வந்து இந்த எண்சாண் உடல் தான். அப்போ இந்த உலகம் அப்படின்றது ஒன்று வந்து கான்சியஸ்னஸ் அப்படின்ற ஒரு உணர்வு வரும்பொழுது மட்டும்தான் உங்களுக்கு எது நடக்குது எது போகுது. இப்போ நீங்கள் சாப்பிட்றீங்க, தூங்கும்போது உங்களால் சாப்பிட முடியுமா? தூங்கும்போது எதையாவது ஒரு செயல்கள் உங்களால் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. அப்போது விழிப்பு நிலைன்னு ஒன்று வரும்பொழுது மட்டும்தான் இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னுடைய புற உலகத்தெல்லாம் நான் பார்க்க ஆரம்பிக்கிறேன். இந்த புற உலகத்தில் வந்து இது நடக்குது, அது நடக்குது. அப்போ இந்த புற உலகத்தில் இருக்கிற உணவுகள் அப்படின்றத ஒன்று நான் எடுத்து சாப்பிடும் பொழுது தான் அந்த உணவுகள்லேருந்து எனக்கு சத்து வந்து நான் வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து இயங்குவதற்கு ஒரு ஆற்றல் கிடைக்குது நமக்கு. சரி, இதே நாம் தூங்கும் பொழுது நாம் யாருன்னே தெரியாது, நம்ம பேர் தெரியாது, ஊர் தெரியாது, இந்த தேசத்தவன், நான் அமெரிக்காக்காரன், நான் இந்தியாக்காரன், நான் பாகிஸ்தான்காரன், எதுவுமே தெரியாது. சரி, இந்த இடைப்பட்ட ரெண்டு விஷயம், உள்ளுக்குள்ளே இருக்கிறது தூங்கும்போது சுத்தமாக தெரியாது, கண் விழித்த போது மட்டும்தான் வெளியில் இருக்கிற விஷயம் தெரியும். அப்போது வெளியில் இருக்கிற விஷயந்தான் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மண்டையில் ஏற்றி வச்சுருக்கோம் நாம். ஆனால் உள்ளுக்குள்ளே ஒரு உலகம் ஒன்று இயங்கிட்டு இருக்கிறதுனால தான் நம்ம கண் விழித்த போது நம்மளால் நடக்க முடியுது, நம்மளால் சாப்பிட முடியுது, நம்மளால் ஜீர்ணிக்க முடியுது அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஸோ நம்மளால் ஜீர்ணிக்கிறோம் இல்லை. அப்போது விழிப்பு நிலை என்பது பகல். எது விழிப்பு நிலை என்பது பகல். ஆனால் நம்ம இப்போ விழிச்சிட்டா இருக்கிறோம்? இல்லை, நாம் இருளில் இருந்து கொண்டிருக்கிறோம். இருள்னா என்ன? இரு உள், இரு உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படி தான் நீங்கள் பார்க்கணும். இருள் அப்படின்னா வந்து இந்த டார்க்னஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. இரு உலகம், உள்ளுக்குள்ளே ஒரு உலகம் இருக்குது, அது ஒளி உலகம், அதுதான் வந்து பகல் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வெளியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இரு உள், இந்த மனமாக நம்முடைய இது வந்து பிரிஞ்சு போயிட்டதுனால அடுத்த வெளி உலகத்தை நாம் பார்க்குறோம். பட் இந்த வெளி உலகத்தை நம்ம பார்க்குற வரைக்கும் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா இந்த வெளி உலக வேலை மட்டுமே செய்துட்ருக்கலாம், இந்த வெளி உலக கடமைகள் மட்டுமே நீங்கள் செய்துட்ருக்கலாம். இந்த வெளி உலக கடமைகளை நாம் செய்துட்டே இருக்கும் பொழுது கடைசியில் என்ன ஆகுது, மரணம்னு ஒன்று வந்து நம்மளை இழுத்துட்டு போயிடுது.
அப்போது இந்த பூமிக்கு நாம் ஏண்டா வந்தோம்? மரணிக்கிறதுக்கு தான் வந்தோமா? அப்போ இடைப்பட்ட ஒரு 50 ஆண்டு காலம் உழைப்பு. முதல்ல குழந்தையாக பிறக்கும்போது என்ன நடக்குதுன்னே தெரியாது, யார் யார் என்ன ஊட்டுறாங்க, என்ன பேசுகிறாங்க, எதுவுமே தெரியாது. ஒரு 7 வயதுக்கு மேலே ஓரளவுக்கு கொஞ்சம் கருத்து வருந்தபோது படிப்பு படிப்புன்னு படிப்பை பற்றி விஷயம். இப்போ நாங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மையிலேயே ரியலி கிஃப்டடு. நாங்கள் அந்த குழந்தைங்கள் கூடலாம் விளையாடி, நண்பர்கள் கூடலாம் விளையாடி அற்புதமான ஒரு அந்த இளமை பருவத்தில் இந்த காடு மேடு அப்படின்னு ஓடி ஓடி விளையாடும் பொழுது அந்த உடம்புல அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, இன்டெலிஜென்ஸ் கோஷன்ஸ், அதாவது நாங்கள் வந்த அந்த சந்தோஷம், அந்த இளமையில் வந்து ஒரு சந்தோஷம். இதெல்லாம் இன்றைய மக்களுக்கு, இன்றைய குழந்தைகளுக்கு வந்து விளையாடுவதற்கு கொடுப்பனை இருக்கா அப்படின்னா, அவர்கள் செல்ஃபோனில் வச்சுட்டு விளையாடுறதே பெரிய இது. அந்த செல்ஃபோனில் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தர் சுட்டுக்கிற மாதிரியான ஒரு கேம்லாம் இருக்குது. அப்போது ஒருத்தரை வந்து விரட்டி விரட்டி அடிக்கிற மாதிரியான ஒரு கேம்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்முடைய அந்த சிந்தனைகள் வந்து எப்படி மாற்றப்படுகிறதுன்னு பாருங்கள். இப்போ நாங்களாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிறு வயதில் வந்து குழந்தைகளோட நம்ம என்ன ஒத்த வயதோடு இருக்கிற குழந்தைகளோட விளையாடும் பொழுது ஒரு வெற்றினா என்ன, தோல்வினா என்ன, சமமாக வந்து எல்லோரையும் எப்படி பாவிக்கிறது, ஜாதி மதங்கள் கடந்து ஒருத்தரோடு ஒருத்தர் எப்படி நேசிக்கிறது அப்படின்றது அந்த விளையாட்டு மூலமாலாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அப்போ தன்னிச்சையாக நாங்கள் வந்து எப்படி முடிவெடுக்கிறது அப்படின்றதெல்லாம் கற்றுக்கிட்டோம். ஆனால் இன்றைக்கி அந்த தன்னிச்சையாக முடிவெடுக்கிறது, ஒரு பிரச்சனையை தானே வந்து அதை வந்து சால்வ் பண்ணி எப்படி வெளியில் வர்றதுன்றதெல்லாம் இந்த குழந்தைக்கு வந்து தெரியறதில்ல. இதுங்க வந்து ஒரு ப்ரோக்ராமில் கொண்டு போயிடுறாங்க. கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மாதிரி இந்த மாணவர்கள், இந்த மாணவ செல்வங்களை ஒரு ப்ரோக்ராமில் கொண்டு போயிடுறாங்க. ஒன்று படிப்பு, இன்னொன்று கம்ப்யூட்ரு, இன்னொன்று வந்து செல்ஃபோனு. இந்த 3 விஷயத்துக்காக தான் வந்து இந்த குழந்தைங்களே இப்போ அந்த வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருச்சு. அப்போது வெறுமனே ஒரு குழந்தைக்கு கல்வி, A for apple, B for ball, இதே மாதிரி சொல்லிகிட்டு இருக்கணும். அது அவங்க படிக்கிற படிப்பு உண்மையிலேயே அவங்க அப்ளிகேஷனில் இருக்குதா இல்லையான்றதெல்லாம் தெரியாது. கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஒன்று மட்டும் ரெடி பண்ணுறதுக்கு தெரியும். ஆனால் அந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு உணர்வு அதெல்லாம் எல்லாத்தையும் மழுங்கடிக்கிற ஒரு. அப்போ இந்த அடகு, இந்த வாழ்க்கையே எடுத்துகிட்டு போயிட்டு அடமானம் வச்ச மாதிரி தான் ஆகிப்போச்சு. இந்த அறிவியல் கிட்ட போயிட்டு இந்த அறிவுன்ற இந்த மிகப்பெரிய ஏழை அறிவியல் கிட்ட போயிட்டு அடமானம் வச்சிட்டோம். இந்த அறிவியல் என்ன பண்ணுது அப்படின்னா, அது எப்படிலாம் நினைக்குதோ, அது யார் வச்சுருக்கா? அறிவியல் யாருக்கு அவங்க கையை வச்சுருக்கா? அது வந்து வியாபாரிகள் கையில் வச்சுருக்காங்க. அப்போ அவர்கள் அறிவியலை வச்சுக்கிட்டு இந்த உலக மக்கள் எல்லாரும் அறிவு இல்லாதவர்களாக மாற்றி விடுகிறார்கள். அப்போது ஒரு ரோபோட் மாதிரி நான் கூட ஒரு சில அறிஞர்கள்லாம் சொல்கிறத பார்த்தேன், தேர் ஆல் டாக்டர்டு ரோபோட்ஸ். இந்த மனிதர்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் பண்ணிக்கிறாங்க, ப்ரீ டிட்டர்மைண்டு பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான இது. ஆனால் மனிதனுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்பான்டேனிட்டி, அந்த இன்டெலிஜென்ஸு, இது எல்லாம் வந்து இப்போ வருவதற்கு ஏதாவது சாத்தியங்கள் இருக்கா அப்படின்னா இல்லை. அப்போது இந்த உலகம் எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். வாகனங்கள் உற்பத்தி, விவசாய உற்பத்தி, விவசாயத்தை வந்து இன்றைக்கி வந்து நவீனமயமாக்குதல், அதற்கு வந்து பெரிய பெரிய மிஷின்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணுறது. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனிதர்களுடைய அந்த தேவையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க எலிமினேட் பண்ணிட்டே வராங்க. அப்போ முக்கியத்துவம் இல்லாமல் போயிடும் மனித வாழ்க்கைக்கு. சரி, இங்கே தான் ஒரு மிகச்சிறப்பான ஒரு விஷயத்தை நான் ஏன் இதெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னா, என்னைக்கு இந்த உலகம் நம்மளை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம ஒதுக்குகிறதோ அப்போ வந்து நீங்கள் ஐயோ நம்மளை எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, சுத்தமாக நம்மளுக்கு வேலையெல்லாம் போயிட போகுது, நாம் என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. இப்போ தான் மனிதர்களுடைய உண்மையான உண்மையே நாம் வாழப்போகிறோம், உண்மையான உண்மை வாழ்க்கையை நம்ம வாழப்போகிறோம். அதற்கு வந்து கொஞ்சம் நம்முடைய மனசை வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, ரோபோட்டு இதெல்லாம் வந்து வேலைகள் செய்யட்டும், மனிதன் வந்து சிந்திக்கட்டும். சிந்தனை எவ்வாறு வரும் அப்படின்னா, இவன் உட்கார்ந்து இந்த புருவ மையத்தில் பார்க்கும்பொழுது தான் வரும். அப்போ காணிக்கை, காணிக்கைன்னா கான் கை, கான் கை, இந்த ரெண்டு கண்ணால் இந்த புருவ மத்தியத்தில் பார்த்து கைவல்யத்தை காணிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும். அதுக்கு பேர் தான் காணிக்கைன்னு பேர். கோயிலுக்கு போனால் நம்ம காணிக்கை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா? கோயில்னா என்ன? கோ என்பது பசு, பசுனா என்ன? உயிர். கோவிந்தன், கோவிந்தன், கோனா உயிர், உயிரிலிருந்து பிரிக்கிற விந்து விதை. கோவிந்தன் என்றால் உயிரின் விதை. அப்போ உயிரின் விதை இல்லைன்னா அடுத்த ஜென்ரேஷன் வராது. ஸோ இதுக்கு பேர் தான் கோவிந்தன். வெங்கடேசன், வேங்கடம் அப்படின்னா வேங்கடம், கடம்னா என்ன? சிரசு. இந்த சிரசிலே வந்து எவன் ஒருவன் வசித்து கொண்டிருக்கிறானோ அவன் பேர் தான் வேங்கடன். ஸ்ரீனிவாசன், வாசன்னா என்ன? வசித்தல். ஸ்ரீனி அப்படின்னா அதுவும் இறைவன். ஸ்ரீ என்றால் இறைவன், திரு அப்படின்றதுனுடைய இது. அப்போ இறைவன் என்பவன் எவ்வாறு இருக்கிறான் என்றால் உயிராற்றல், உயிர், உயிராற்றல், இந்த ரெண்டு விஷயத்தில் தான் இருக்கிறான் இறைவன். அப்போ வெளியில் தேடுறவங்க எல்லாரும் கும்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
வருஷ வருஷம் இந்த திருவிழாக்கள் நடக்கும், வருஷ வருஷம் இவங்க ஜாலியாக போகலாம், வருஷ வருஷம் தீபாவளி கொண்டாடலாம், வருஷம் வருஷம் பொங்கல் கொண்டாடலாம், எல்லா அமாவாசை கொண்டாடலாம், பௌர்ணமி கொண்டாடலாம், எல்லா கிருத்திகை கொண்டாடலாம். ஆனால் கடைசியில் ஒரு 60 வயசுக்கு பிறகு அப்படி ஒரு கட் பண்ணி தூக்கி போட்டோடனே எங்கடா போச்சு பாடி, அவர் இறந்து போயிட்டாருப்பா. அன்றைக்கி ஒருத்தர் எப்பா ஒருத்தர் இருந்தார், என்ன ஆனார், அவர் இறந்து போயிட்டாருப்பா, அவ்வளோதான். அப்போ இறந்து போயிட்டாருன்றது வந்து இதுதான் என் வாழ்க்கையா? அப்போ ஸ்வர்க்கம் என்பது என்ன? இந்த உள்ளுக்குள்ளே வசித்தல். உள்ளுக்குள்ளே வசித்தல்னா விழிப்பு நிலைக்கு செல்லுதல். அப்போ உறக்கம், உறக்கம்னா என்ன? உறக்கம்னா தூங்குறதுன்னு நினச்சிக்காதீங்க. இந்த வெளியில் இங்கேருந்து இறங்கி உகாரமாக வந்து இறங்கி இந்த வெளியிலலாம் சுற்றிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உறக்கம். உ இறக்கம், உ இறக்கம், உகாரம் இறங்கி வெளியிலே திரிந்து கொண்டிருந்தால் அதற்கு பெயர் உறக்கம். நாமெல்லாம் எல்லாம் நினச்சிக்கிறோன்னா நைட்டு படுத்துக்கின்னு தூங்குறத தான் உறக்கம்னு நினச்சிக்கிறோம். அப்போ இந்த உறக்கத்திற்கும் விழிப்பு நிலைக்கும் இடையே இருப்பது தான் தியானம். அதுதான் டிரான்சிஷன் பீரியட்னு சொல்லுவாங்க. டிரான்சிஷன்னா இப்போ நான் வந்து கீழே இருந்து மேலே ஏறுறேன் அப்படின்னா அந்த ஏணிப்படிகளில் ஏறுறேன் பார்த்தீங்களா, அதுதான் டிரான்சிஷன், மாற்றம், உறக்கத்திலிருந்து விழிப்பு நிலை. அப்போ இந்த விழிப்பு நிலைக்கு நாம் போட்டோம்னா விழி அப்பு, விழி, இந்த விழி இருக்கு இல்லைங்களா, இந்த விழி, இந்த விழியில் நாம் அப்புவாகிய இந்த தேயு ஆகிய உயிர் சக்தியாகிய ஜீவசக்தியை எடுத்து போய் நிறுத்தணும் அப்படின்னா அதற்கு பேர் தான் விழிப்பு. அது எங்கே விழிப்பு நிலை எங்கே வரும்? உள்ளுக்குள்ளே இருக்கிற பைனியல் கிளாண்ட். அந்த பைனியல் கிளாண்டில் தான் வந்து மிகப்பெரிய ரகசியங்கள் இருக்குது. அப்போது இந்த பைனியல் கிளாண்டு என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற வைப்ரேஷன்லாம் எப்படி வந்து இன்றைக்கி ரேடார் வச்சுட்டு ஒரு ட்ரோன் வருதான்னு சொல்லிட்டு நீங்கள் உடனே கண்டுபிடிக்கிறீங்க. ஒரு வெளியிலேருந்து தாக்கிறதுக்கு வந்து ஒரு போர் விமானம் வருதா கண்டுபிடிக்கிறீங்க. அப்போ இந்த மனிதனுக்கு ரேடார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இங்கே இருக்கிற அந்த பைனியல் கிளாண்ட் சும்மா ஒரே ஒரு கொட்டைப்பாக்கு அளவு கூட இருக்குது, கொட்டைப்பாக்கு கூட கிடையாது, ஒரு 2 அரிசி ஒன்றா சேர்ந்ததுன்னா எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் இருக்குன்றாங்க. அப்படியும் மிஞ்சி போச்சுன்னா ஒரு நிலக்கடலை, ஒரே ஒரு நிலக்கடலையில் இருந்தால் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோதான் இருக்குன்றாங்க. அப்போ இந்த பைனியல் கிளாண்டு தான் வந்து நம்முடைய இந்த பிரபஞ்ச சக்தியை நமக்கு ஈர்த்து தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த பைனியல் கிளாண்டு வேலை செய்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து உயிர்ப்புத்தன்மை, பிரபஞ்சத்திலிருந்து சக்தி வந்துக்கிட்டே இருக்கும். நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், மனுஷனாக பிறந்தால் தட்டு தட்டாக 3 வேளை சாப்பாடு சாப்பிட்டா தான் மனுஷன் நம்ம நினைக்கிறோம். அது கூட கிடையாது.
மனிதனாக பிறந்தவன் தவநிலையில் போனான்னா அவனுக்கு சாப்பாடு இல்லாமல் வாழலாம். 24x7 தவம் பண்ணிக்கிட்டே இருங்க, சாப்பாடு தேவையில்லை. இந்த இப்போது இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகாதேவ மலையில் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அவர் உணவில்லாமல் வாழ்கிறார் அப்படின்ட்டு தானே நீங்கள் நம்புறீங்க. அது நம்பிக்கை தானே அது? ஆமாம், உண்மையிலேயே அவர் உணவில்லாமல் வாழ்ந்தால் அவரால் மட்டும் எப்படி உணவில்லாமல் வாழ முடியுது? அப்போ ஜோச்சம் வெர்டின்னு சொல்லிட்டு இதில் வந்து போலண்டில் வந்து ஒரு 6000 பேர், ஜோச்சம் வெர்டின்னு அவர் பேர், அவர் வந்து ஒரு 6000 பேரை மக்களை வச்சுக்கிட்டு இந்த உணவில்லாமல் வாழும் கலையை அவர் கற்றுக்கிட்டு உணவில்லாமல் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. இங்கே நம்முடைய கோயம்புத்தூரில் சு வெங்கடேசன் அவர்கள் உணவில்லாமல் வாழும் கலைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அவர் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா உணவில்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தார். இப்போ வந்து ஒரே ஒரு வேளை சிம்பிளாக சாப்பாடு எடுத்துக்கிறேன்றாரு. அவருடைய சீடர் இனியன் அப்படின்றவர். சரி, இதெல்லாம் வந்து உணவில்லாமல் வாழும் கலைக்காக நம்ம போகிறது. ஏன்னா எதற்கு வந்து இப்போ சோத்தை பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இந்த சோறு கிடைக்கணுன்றதுக்காக தானே நம்ம வாழ்க்கையை வந்து வெளி உலகத்துக்கு அடமானம் வைக்கிறோம். ஐயோ, 3 வேளை சாப்பாடு கிடைக்கணுமே, நம்ம பணம் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஆடு மாடு கழுதை கோதிரை எல்லாம் குரங்குகள்லாம் எங்கெங்கே கிடைக்குதோ அங்கங்கே சாப்பிட்டு போகுது. ஆனால் இந்த மனுஷன் மட்டும் பணம்னு ஒன்றும் இல்லை, பிச்சை எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுதே சோத்துக்காகவும். இன்றைக்கி அப்படி தானே மாற்றி வச்சுருக்கான் உலகத்தை. யார் மாற்றினது? படைத்த கடவுள் மாற்றினானா? மனுஷன் இந்த கையில் எடுத்துக்கிட்டான். இந்த உலகத்தினுடைய இயற்கை பொருட்கள் எல்லாத்தையும் அவன் தன்னுடைய கையில் வசப்படுத்திக்கிட்டு, நீ காசு கொடுத்தா உனக்கு பணம் கொடுப்பேன், உனக்கு சாப்பாடு கொடுப்பேன், உனக்கு வண்டி கொடுப்பேன், உனக்கு எல்லாம் கொடுப்பேன். அப்போது அத்தியாவசிய தேவைக்கு நாம் போயிட்டுருக்குறோம். அப்போ இந்த வாழ்க்கை வந்து அத்தியாவசிய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்கே முடிஞ்சு போகுது. 3 வேளை சோத்துக்காகவும், ஒரு பெண்ணுடைய இன்பத்துக்காகவும், ஒரு தங்குறதுக்கான வீட்டுக்காகவும், எங்கன்னா வந்து மகிழுந்தில் போகிறதுக்கு 4 பேர் வந்து ஒன்றா போனோம்னா அந்த மகிழுந்துக்காகவும் இந்த வாழ்க்கை அப்படியே நிறைவாயிடுது. இதுக்கு மேலே வேறு என்ன கவனம் நம்ம? இன்டர்நெட்டில் எல்லா நியூஸ் இன்றைக்கி வந்து ராக்கெட்டு வீசிட்டாங்க, அதை தடுத்துட்டாங்க, ஓ எஸ், வெற்றி வெற்றி வெற்றி, இதைத்தானே நம்ம கண்டோம். அப்படியும் மிஞ்சி போச்சுன்னா அங்கே வந்து ஒரு நடிகர் வந்துட்டார்ப்பா, நடிகை வந்துட்டாங்க, வாங்க ஓடலாம். அப்புறமா கோயிலிருந்து தேர் ஊர்வலம் வருது, வாங்க அங்கே போயிட்டு எல்லாம் செல்ஃபோனில் எல்லாம் செல்ஃபி எடுத்துகிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வரலாம், அங்கே புளியோதரை கொடுப்பாங்க சாப்பிட்டு வரலாம். இதை தவிர நம்ம என்ன பண்ணோம்? உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அந்த ரகசியத்தை விழிப்பு நிலை என்ற ஒரு விஷயம், உறக்கத்திலே இருந்து விழிப்பு நிலைக்கு நீங்கள் போகல அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற சொர்க்கத்தை உங்களால் பார்க்கவே முடியாது.
அப்போ சொர்க்கம்ன்றது எங்கே? உள்ளில் தான் இருக்குது. சரி, நரகம்ன்றது என்ன? ஹெல். நரகம்ன்றது என்ன? இந்த உடம்பிலே இருக்கின்ற ஜீவன்களாகிய செல்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நமக்கு நோய் என்று வெளியிலே நமக்கு காண்பிக்குது. இந்த நோய்வாய்ப்படுகிறோம் பார்த்தீங்களா, அது சின்ன சின்ன நோய். முதல்ல வந்து கழிவு நீக்கம், உடம்புல வந்து தேவையில்லாத குப்பைகளை நாம் போட்டுக்கிட்டே இருந்தோம்னா கழிவு நீக்கம்ன்ற நோய், அதுக்கு பேர் காய்ச்சல். இந்த காய்ச்சலை வந்து நாம் அடக்கிட்டோம் அப்படின்னா அதற்கு வரும் பேதியாகுது, அதுக்கப்புறம் சளி பிடிக்குது. இது எல்லாத்தையுமே நீங்கள் மருந்து மாத்திரைகளால் போட்டு அடக்கிட்டிங்கன்னா அது வந்து கேன்சராகவோ அல்லது கட்டிகளாகவோ மாறிக்கிடுது. இந்த கட்டி சின்னதாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை, அது பெருசாக ஆக ஆக உடம்புலேருந்து உபாதைகள் அதிகமாகிட்டே இருக்குது, நரக வேதனை. இந்த நரகத்தை கட்டி எடுத்துன்னு போய் கட் பண்ணிவிட்டு அதை வந்து எதையாவது கதிர்வீச்சு பாய்ச்சலாம், அதுவும் ஒரு நரக வேதனை. இந்த நரக வேதனை. இப்போது இந்த மனம் என்பது, உடல் என்பது சமநிலையில் இயங்கவில்லை என்றால் இந்த மனசு வந்து உங்களுக்கு சரியாக இயங்காது, ஹார்மோன்கள் சரியாக சுரக்காது. இந்த ஹார்மோன்கள் சரியாக சுரக்கலைன்னா உங்களை மூடு சரியாக இருக்காது. அப்போ என்ன ஆகுது? மன அழுத்தம் வந்துடுது. இந்த மன அழுத்தம் தான் எல்லா வியாதிகளுக்கும் மூல காரணம். மன அழுத்தம் வந்துருச்சுன்னா ஜீரண கோளாறு, ஜீரண கோளாறு வந்ததுன்னா மெட்டபாலிசம் சரியாக வரல, உடம்புல சேர வேண்டிய சத்து சரியாக சேரலை, சாப்பிட்ற பொருள் ஜீரணம் ஆகலை, சர்க்கரை வியாதி. இந்த சர்க்கரை வியாதி கொஞ்ச நாள் நீப்பட நாள் பட வந்துக்கிட்டே இருந்தால் அதுக்கு பேர் வந்து ரத்த அழுத்தம். இந்த ரத்த அழுத்தமும் சர்க்கரை வியாதியும் ஒன்றா சேர்ந்ததுன்னா உறுப்புகள் ஒன்று ஒன்றா செதையுது. 70 வயசில் எத்துமே ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சார், நாங்கள் எங்களால் முடிஞ்சது ஹாஸ்பிட்டலில் எல்லா இன்ஜெக்ஷனும் போட்டு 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 சக்தியை ஏற்றுறோம், ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க 10 நாள். 15வது நாள் சொல்கிறாங்க, சார் அவங்க உறுப்புகள்லாம் வந்து எங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது எங்களுடைய சிகிச்சைக்கு, ஒரு ஒரு உறுப்பாக செயலிழந்துக்கிட்டே வருது. சாரி சார், எங்களால் ஆன முயற்சிகளை நாங்கள் செஞ்சோம், இந்தாங்க பொட்டலம் கட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம், இத்தனை லட்சம் கொடுத்துட்டு போங்க, அவ்வளோதான். அப்போது இது வந்து மருத்துவர்களுக்கு மட்டும்தானா? அந்த மருத்துவர்களுக்கும் இதே கதி தான். மருத்துவர்கள்னா ஹெவன்லேருந்து குதிச்சிட்டாங்களா என்ன? அவர்களுக்கும் இதே கதி தான். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு வார்த்தை சொல்லும்போது வெளியில் இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும். எல்லாருக்கும் ஒரே இதுதான். அவன் மருத்துவனாக இருந்தாலும் சரி, வணிகனாக இருந்தாலும் சரி, வைசியனாக இருந்தாலும் சரி, இந்த கதி தான். மரணம் இல்லாத மருத்துவர்கள் இருக்காங்களா என்ன? அப்போ வைத்தியர்களாக மாறினார்கள் சித்தர்கள். இந்த சித்தர்கள் என்ன பண்ணாங்க? தன்னுள்ளே இருக்கின்ற அந்த சக்தியை தன்னுள்ளே நிலைநிறுத்தினார்கள். இன்றைக்கி இந்த செல்ஃபோனு சதா சர்வகாலமும் இந்த 24/7 இந்த கண்ணில் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க பசங்க.
இரவில் வந்து 2 மணிக்கு ஆனில் இருக்குது, ஆன்லைன் ஏதாவது ஒன்று திடீர்னு நாம் ஒரு ஆராய்ச்சிக்காக ஒரு விஷயத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பார்த்தா இத்தனை நபர்கள் ஆன்லைனில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அப்போ லிவரை காலி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு அர்த்தம், மெட்டபாலிசத்தை காலி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு அர்த்தம், சொர்க்கத்தை நரகமாக உடம்புடைய வாழ்க்கையை வந்து நரகமாக மாற்றிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாம் விடுபட்டு நம்முடைய உள்ளிலே காணிக்கை செலுத்தணும்னு நான் சொன்னேன். இந்த 2 கண்ணை எடுத்து போய் இந்த புருவ மத்தியத்தில் இப்படி தூக்கி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? சாம்பவி யோகம். இப்படி மேலே இப்படி தூக்கி நிறுத்தணும், சாம்பவி யோகம். இந்த சாம்பவி யோகம் அப்படின்னா சாம்னா என்ன? ஏதோ பெருசாக நினச்சிக்காதீங்க, நன்மையை பாவிக்கும் நிலை. அந்த நன்மையை பாவிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ளே நன்மை இருக்கிறது. அப்போ கெட்ட மெய்ன்றது நரகம். இப்போ என்னுடைய உறுப்புகள்லாம் கெட்டு போச்சுன்னா அது நரகம். என்னுடைய உறுப்புகள்லாம் இளமையாக இருக்குன்னா அது சொர்க்கம். அப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னுடைய உறுப்புகள்லாம் இருந்து நல்லா இருந்ததுன்னா நான் என்ன பண்ணலாம், அந்த உயிராற்றலை வச்சு உள்ளிலே இருக்கின்ற உயிராகிய அந்த பீனியலை தொடலாம். அந்த உணர்வை நீங்கள் தொட்டீங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் தெரியுமா? கல்யாணம் பண்ணிக்கிட்டு உடலுறவு கொள்கிறீங்க இல்லையா, அந்த உடலுறவில் வந்து அந்த விந்து சக்தி வெளியேறும் பொழுது உங்களையே நீங்கள் மறந்துடுறீங்க இல்லைங்களா, அதே மாதிரியான ஒரு உணர்வு வரும். அதுதான் ஸ்வர்க்கம். இந்த உள்ளிலே ஸ்வர்க்க உணர்வு அதுதான். அப்போ இதை நீங்கள் அனுபவிச்சிட்டவனுக்கு கம்பேஷன் என்று சொல்லக்கூடிய இதை பேஷன், கம்பேஷன். வெளியிலேருந்து ஒரு டாக்டராக மாறணும், இன்ஜினியராக மாறணும், அதுக்கு தேவை பேஷன், பொறுமையாக இருந்து நீங்கள் படிக்கணும். ஆனால் இந்த உலகத்திலே இருக்கின்ற எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்றால் அதற்கு பேர் கம்பேஷன்னு சொல்லுவாங்க. கம்பேஷன்னா என்ன? கலெக்டிவ் பேஷன், எல்லா உயிர்களும் ஒன்று அப்படின்ற ஒரு நிலை. அந்த மாதிரி நினச்சிட்டிங்க அப்படின்னா, இப்போ நானும் நீயும் ஒன்றுன்னு நினச்சிட்டேன், இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்று, இந்த உலக நாடுகள் எல்லாம் ஒன்று, அப்புறம் எதுக்கு அணுகுண்டு தேவைப்பட போகுது? ஏன் அவன் வந்து பார்டரில் விட்டு வந்துட்டான்னா அவனை அணுகுண்டு போட்டு அடிப்பேன், இப்போ இது மிசைல் வச்சு அடிப்பேன், எதுக்கு தேவைப்படும் போகுது மிசைலு? ஒரு ஒரு மிசைலை 1 ரூபாய் 2 ரூபாயா? ஒன்றே ஒரு ட்ரோனுடைய விலை கேட்டாலே 160 கோடின்றான். அப்போது இந்த உலக மக்களினுடைய உழைப்பெல்லாம் எங்கே போகுது பார்த்தீங்களா? பயம்ன்ற ஒரு உணர்வை ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்து பெரிய பெரிய இந்த மாதிரியான ஆயுதங்கள்லாம் வந்து கோடான கோடி ரூபாய், பில்லியன் கணக்கு. ஒன்றில் ஒரு சாதாரண ஒரு ட்ரோனே வந்து 160 கோடினா என்னால் நம்ப முடியல. உண்மையிலே அது 160 கோடியான்னு தெரியல.
அப்போ சாதாரண ஒரு இந்த ரஃபேல் விமானம் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கோடி. அப்போ மனிதனுடைய உழைப்புன்றது எங்கே போகுது? ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு தான் போகுது. ஆனால் உண்மையான ஆயுதம்னு சொல்லிட்டு இந்த உலக பிரபஞ்சம் எதை சொல்லுது? ஆயுதம், ஆழ்தம், தம்மில் ஆழ்தால் அதற்கு பெயர் ஆயுதம். தமிழில் ஒரு சிறப்பான ஒரு ஆயுத எழுத்து அக்கு, ரெண்டு கண்ணு, 1 1 2 3, அக்கு அக்கு அக்கு. அங்கே போய் உன்னுடைய இது வந்து நோக்கு. ஆக தன்னில் ஆய்வது ஆயுதம். அதனால தான் அதுக்கு பேர் ஆயுத எழும் வித்து எழுத்துன்னு சொன்னான். அப்போ எழும் வித்துனா என்ன? இந்த கண்களிலே இருக்கின்ற இந்த வித்தாகிய அந்த சக்தியாகப்பட்டதை இந்த புருவ மத்தியிலே நீங்கள் ஸ்தாபிக்கும் பொழுது அதற்கு பெயர் ஆயுத்தம், ஆயுத்தம், ஆழ்த்தம். ஆக தம்மில் ஆழ்ந்தால்தான் நீங்கள் சொர்க்கத்தை சம்பாதிக்க முடியும் அல்லது அனுபவிக்க முடியும். இந்த ஆயுதம் இருந்தது அப்படின்னா வெளியில் போட்டி பொறாமனு எனக்கு எதுவுமே கிடையாது, எந்த உயிர்களாலும் எனக்கு எந்த விதமான துன்பங்களும் கிடையாது. இதை புரிஞ்சிக்காதவனுங்க ஒன்றா வந்து இப்போ பகமை பாராட்டலாம். எல்லாமே ஒன்று, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் ஒன்றுன்னு சொல்லிட்டு புரிந்த மனிதர்களுக்கு பகை இருக்குமா? அப்போ ஆயுதங்கள் தேவைப்படுமா? இந்த மக்களினுடைய உழைப்பு என்பது பல விதமான அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு நாம் யூஸ் பண்ண முடியுமா? தேவையில்லையே. எல்லாருக்கும் சொர்க்கத்தை கொடுக்கலாமே, எல்லாருக்கும் சாப்பாட்டை கொடுத்து வாழ்க்கையை இன்சூர் பண்ணலாமே, எல்லா இன்பத்தையும் எல்லாருமே அனுபவிங்க. உங்களுக்கு வந்து மிகப்பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நான் எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்குறேன், சந்தோஷமாக வாழலாமே. இதை மறந்தான். இதுதான் இன்றைக்கி நரகமாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு. எங்கே ஐயோ அவன் வந்து நம்மளை தாக்கிடுவானா, உடனே இவ்வளோ ஆயுதங்கள் நம்ம தயார் பண்ணி வைப்போம். ஸ்ட்ரெஸ். இந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து யார் மேலே போடுறது? தன்னுடைய மக்கள் மேலே தான் போட்டாகணும். வரி வரி விதிங்க, அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு. ஸோ எப்படி உருவாகுது பார்த்தீங்களா? உலகனுடைய ஹெல்லு நரகம் எப்படி உருவாகுது பார்த்தீங்களா? இப்படி தான் உருவாகுது. அப்போ பயம், எதிர்காலத்தை பற்றிய பயம், யாராவது நம்ம அடிச்சிருவாங்களோன்ற பயம், இப்படி தான் பயத்தின் காரணமாக தான் இந்த மாதிரியான எல்லாமே இது பண்ணி இன்றைக்கி வியாபாரமே அப்படி தான் நடந்துட்டுருக்குது. இந்த வியாபாரத்திலேருந்து விலகி உள்ளிலே போனோமானா அவர்கள் சொர்க்கத்தை அனுபவிக்க முடியும் என்று கூறி நிறைவு பெறுகிறேன். இது என்னுடைய கருத்து. பிரபஞ்ச சக்தி நமக்கு கொடுக்குற ஒரு தெளிவு. இதுலேயும் குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது குற்றமாக இருந்தால் என்னை மன்னிச்சிருங்க. என்னுடைய ஒரு கருத்தாக இதை நான் பதிவு செய்கிறேன். விருப்பப்படுபவர்கள் சொர்க்கத்தில் வாழுங்கள், விருப்பமில்லாதவர்கள் நரகத்திலேயே வாழ்ந்து சிறப்பாக மரணமடையுங்கள். சொர்க்கம் தேடி போகிறவன் வந்து மரணமில்லாத மரணத்தை, மரணமில்லாத பெருவாழ்வை, அந்த உள்ளிலே ஒளியை காண்கின்ற அந்த மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பை பெறுவார்கள்.
உறக்கம் என்று சொல்லக்கூடிய இந்த விழிப்பு நிலை இல்லாத தூக்க நிலையில் இருப்பவர்கள், இந்த உலகம்தான் பெருசு, இந்த உலகத்திலே எனக்கு கிடைக்கின்ற பதவிகள் தான் பெருசு, இந்த உலகத்திலே எனக்கு கிடைக்கின்ற அந்த கரன்சி நோட்டுகள் தான் பெருசு அப்படின்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து வச்சுட்டு எவ்வளோ ரூபா, 5 லட்சம் கோடி எனக்கு சொத்து இருக்குது. திடீர்னு ஒரு நாள் மூச்சு காற்று வெளில போகும்போது, ஐயோ எங்கே போச்சுப்பா 5 லட்சம் கோடி, எல்லாத்தையும் இங்கே விட்டு தான்ப்பா போனோம். ஓ, நான் ஒரு நாட்டினுடைய அதிபர், உயிர் போச்சு போச்சு, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சொர்க்கமா நரகமா, முக்தியா மோட்சமா அல்லது மரணமா, நீங்கள் தீர்வு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.